வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் எனக்கு வியாதி இல்லை என்ற தலைப்பில் நாம் பார்ப்போம். புறம் அகமானால் ஆன்மா ஜடத்தை ஆளும் என்கிறார் ஸ்ரீ பகவான் அரவிந்தர். அது முடிவான சித்தி. அதன் மூலம் நிலைகள் நமக்கு பயன்படும். கூ என வைத்திய முறையுண்டு. வியாதி வந்தால் அம்முறைப்படி எனக்கு வியாதி இல்லை என மந்திரமாக இடைவிடாமல் கூற வேண்டும். வியாதி குறைந்து விடும், குறைந்து மறைந்தும் விடும். அதாவது மனிதனாக பிறந்தால் வியாதி வரதான் செய்யும். வியாதி வர்றது ஒன்று, நம் வாயை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறாங்க. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறாங்க, உடம்புல நோய் வந்துட்டால் அந்த நோய் வந்து நம்ம போக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கூ என வைத்திய முறை உண்டு. அதற்கு நமக்கு எனக்கு வியாதி இல்லை என நம் மந்திரமாக இடைவிடாமல் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். வியாதி குறைந்து மறையும். உடல் தனக்கு வியாதி வந்ததாக நம்ம உடம்பு நினைக்குது. உடல் நினைப்பதை மனம் ஏற்கின்றது. மனம் ஏற்பதால் வியாதிக்கு உயிர் வருகின்றது. இதுவே கூமுறையின் தத்துவம். மனம் தனக்கு வியாதி இல்லை என்பதை சொல்வதால் மனம் வியாதியை நம்பாதே என்று உடலுக்கு கூறுகின்றது. உடல் மனம் கூறுவதை ஏற்றால் வியாதி குணமாகும். மனம் விலகினால் வியாதி விலகும். காலையில் நம்ம எழுந்திருக்கிறோம், ஐயோ ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது, நம்மளால் இன்றைக்கி எப்படி வேலை செய்ய முடியும் என்று நிறைய இல்லத்தரசிகள் அவங்க மனசில் படும். நம்ம அந்த எண்ணத்தை விலக்கிட்டு நான் நல்லா இருக்கேன், நான் புத்துணர்வோடு இருக்கின்றேன், என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறது, வேலை செய்யும் பலத்தை என் உடம்பு ஏற்கின்றது என்று ஸ்ரீ அன்னையிடம், ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் நான் இன்னைக்கு சுறுசுறுப்பாக என் வேலைகளை பார்க்க வேண்டும், என் வேலைகள் கஷ்டம் தெரியாமல், அதாவது அதோட வேலை பளு தெரியாமல் நான் சீக்கிரமாக வேலை முடிக்கணும் என்று பிரார்த்தனை செய்து அன்றைய தினத்தை நாம் ஆரம்பித்தால் நிச்சயமாக நமக்கு வேலை பளு இருக்காது. நம் வேலைகள் அனைத்துமே விரைவில் முடிந்துவிடும். ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் அதுதான். வியாதி வந்துடுத்தனா கால் வலிக்குது, கை வலிக்குது, தலை வலிக்குது, உடம்பு சோர்வாக இருக்குது, என்னால் வேலை செய்ய முடியல, அந்த எண்ணம் மனசில் இருக்கும்போது உடல் அதை ஏற்கின்றது, அதே மாதிரி செயல்படுகின்றது. அதனால் அந்த எண்ணத்தை விலக்கிவிட்டு நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு வியாதி இல்லை, நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு வியாதி இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கேன் என்று நம் மனம் சொல்லிக்கொண்டே மந்திரமாக ஒலித்து கொண்டே இருந்தால் நம் உடம்பில் உள்ள நோய்கள் அனைத்துமே மறைந்து போகும், குணமாகும் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறாங்க. தினம் சமர்ப்பணம். வேலை என்பது ஒன்றுதான், அது உள்ளே போவது, உள்ளே போய் சமர்ப்பணம் செய்வது. தினைக்கும் நம்ம சமர்ப்பணம் செய்வது சிறப்பு. நம்மளுடைய சமர்ப்பணம் உண்மையாகவும் ஆழ்மனதாகவும் ஆழ் மனசிலிருந்து நம் சொல்லும் அந்த பிரார்த்தனை வரணும். சிலவங்க உதடு அளவில் மட்டும் பேசுவாங்க, கடவுள்கிட்ட உதடு அளவில் மட்டும் சொல்லக்கூடிய கடமை என்பது போல் பேசுவாங்க. அப்படி பிரார்த்தனையை நம்ம வைக்கக்கூடாது. நாம் சொல்லும் பிரார்த்தனைகள் அனைத்துமே இறைவனிடம் சேர வேண்டும் எனில் நம் ஆழ் மனதிலிருந்து நம்மளுடைய பிரார்த்தனை நம்பிக்கை கலந்ததாக வர வேண்டும். நம் கடவுள்கிட்ட சொல்கிறோம், அந்த பிரார்த்தனையை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாங்க என்ற நம்பிக்கை நம்மிடம் இருந்தால் நம் பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். ஜீவனின் வாழ்வு பூரணமானது, அதன் சக்தியும் பூரணமானது. அதனால் அதன் நிலைகளும் பல. மனிதன் மேல் மனதில் இருக்கின்றான், அதனால் ஒரு நிலைக்குட்பட்டவன். சத்திய ஜீவியம் எல்லா நிலைகளுக்கும் உரியது. குறிப்பாக மூன்று நிலைகள் உள்ளன. முதல் நிலை ஐக்கியத்திற்குரியது கடவுள். இரண்டாம் நிலை ஜீவன்கள் கலப்பது ஜீவாத்மா. மூன்றாம் நிலை அஞ்ஞானத்துள் இருப்பது ஆணவம் அல்லது அகந்தை. தினம் சமர்ப்பணம். சமர்ப்பணம் ஆனந்தம் தரும். ஆனந்தமான மனம் சமர்ப்பணத்தை எளிதில் ஏற்கும். அதிர்ஷ்டம் வேண்டுமானால் அடுத்தவருக்கு அதிர்ஷ்டம் வேண்டும் என கேள் என்று சொல்லப்படுகிறது. அதிர்ஷ்டம் மற்றவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்கிறோம். நமக்காக செய்யும் பிரார்த்தனையை விட மற்றவர்களுக்காக நாம் செய்யும் பிரார்த்தனை நமக்கும் சேர்ந்து பலிக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மனம் சொல்வதை உடல் கேட்கும். அதனால் நம்ம மனசில் நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும். நம்ம மனம் சொல்வதை உடல் கேட்பதனால் நமக்கு எல்லாம், அதாவது பிரபஞ்சம் சொல்லுவாங்க, அது மனதை சார்ந்தது. மனம் நினைப்பது நடக்கும். பிரபஞ்சத்திடம் நாம் கேட்பது பாசிட்டிவாக இருந்தால் கண்டிப்பாக அது நமக்கு நடக்கும். ஒரு வயது வரை குழந்தைகள் செய்யும் செயல் அதுங்களுக்கே அது தவறா சரியா என்று தெரியாது. அடம் பிடிக்கும் குழந்தைகள், ஒரு பொருள் வேணும் என்று குழந்தைங்களுக்கு ஒரு 5 மாதத்திலிருந்து தெரிஞ்சிடும். அதுக்காக அடம் பிடிப்பாங்க, அழுவாங்க. நம்ம எப்படி அடம் பிடிக்கிறான் பார், இவன் ரொம்ப அடம் பிடிப்பவன், எப்பவுமே அழுது அதை வாங்குவான் என்று நாம் அவன் அந்த குழந்தை முன்னாடி சொல்லுவோம். அது வளர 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 தாய் சொல்வதும் மற்றவர்கள் சொல்வதும் அந்த குழந்தைக்கு புரிதல் ஆகும். அப்போ அந்த குழந்தை அதை தான் செய்வான். நம்ம குழந்தை முன்னாடி இப்போ குழந்தைக்கு தெரியலை, கொஞ்சம் வளர்ந்ததும் அவனுக்கு எடுத்து சொன்னால் அவன் புரிந்து கொள்ளும் தன்மை கொண்டவன். அப்போ புரிந்து கொண்டு அந்த மாதிரி அடம் பிடிக்க மாட்டான் என்று அந்த குழந்தை முன்னாடியே சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது அந்த குழந்தை அதை பழக்கப்படுத்தி கொள்ளும். நாளடைவில் அடம் பிடிப்பதை அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி முழுமையாக நிறுத்தும். அதுதான் எப்போவுமே குழந்தைகள் முன்னாடி நம்ம நெகட்டிவாகவும் பேசக்கூடாது. குழந்தைகளே அந்த நெகட்டிவான செயலில் ஈடுபட்டால் கூட அதை புரிதல் தன்மையுடன் நம்ம அந்த குழந்தைக்கு சொல்லும் பொழுது ஒரு வயசு வந்தோடனே அந்த குழந்தைக்கு புரிய ஆரம்பிக்கும். அதை தான் இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.